Tamil voice வழங்கும் பலசரக்கு பலசரக்கு பலதும் பத்தும்.
வணக்கம், இது tamilvoice dot com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம் தாம்பத்தியத்தால் பெண்களுக்கு கிடைக்கும் உடல் ரீதியான நன்மைகள். பல பெண்கள் தங்கள் உடல் மற்றும் உணர்ச்சி ரீதியான நலனின் மீது அக்கறை கொள்வதே இல்லை. ஆண்களைப் போலவே பெண்களுக்கும் பாலியல் ரீதியான ஆரோக்கியம் மிகவும் முக்கியமாகும். உடலுறவில் ஈடுபடுவது நல்ல ஐடியாதான் என்றாலும் கூட மாதவிடாய் காலத்தின் போது வலியை குறைக்க உதவும். பெண்கள் பரவச நிலையை அடையும் போது அவர்களின் கர்ப்பப்பை சுருக்கமடையும். இதனால் உடலில் வலியை ஏற்படுத்தும் பொருட்கள் நீங்கும். இந்த செயல்முறையால் உங்கள் உடலில் இருந்து இரத்தமும் திசுக்களும் வேகமாக நீங்கும். இதனால் மாதவிடாய் நீடிக்கும் நாட்களின் எண்ணிக்கையும் குறையும். தலைவலி என காரணம் காட்டி உடலுறவை தவிர்ப்பது எல்லாம் அந்த காலம். ஆனால் உடலுறவு கொள்வதால் ஒற்றை தலைவலி பிரச்சனைகள் தடுக்கப்படும் என தற்போதைய ஆய்வுகள் கூறுகின்றது. உடலுறவில் ஈடுபடும் போது உற்பத்தியாகும் என்டோர்பின்கள் நல்ல உணர்வை உண்டாக்கும். இது வலியை குறைக்க உதவும். என்டோர்பின்கள் என்பது சந்தேகமே இல்லாமல் நமக்கு தேவையான ஒரு மிக முக்கியமான ஹார்மோன் தான். இது வெளிப்படும் போது நாம் சந்தோஷமாகிறோம். இதனால் உடல் ரீதியான தடைகளை தகர்த்து எறிந்து நல்ல தூக்கத்தை பெறலாம். புரோலாக்டின் என்ற ஹார்மோன் வெளிப்படும் போது நல்ல தூக்கத்தை அளிக்கும். சீரான முறையில் உடலுறவில் ஈடுபட்டால் நோய்வாய்ப்படும் வாய்ப்புகள் குறையும். அதிகமாக உடலுறவு கொள்ளாதவர்களை விட அதிகமாக உடலுறவு கொள்பவர்களுக்கு இம்யூனோகுளோபின் ஏ முப்பது சதவீதம் அதிகமாக இருக்கும் என ஆராய்ச்சியில் கூறப்பட்டுள்ளது. உடலுறவில் ஈடுபடும் ஒவ்வொரு நிமிடத்திலும் ஆண்கள் நான்கு புள்ளி இரண்டு கலோரிகளையும் பெண்கள் மூன்று புள்ளி ஒரு கலோரிகளையும் எரிக்கின்றனர் என ஆராய்ச்சியில் கூறப்பட்டுள்ளது. இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம் தாம்பத்தியத்தால் பெண்களுக்கு கிடைக்கும் உடல் ரீதியான நன்மைகள். மீண்டும் நாளை மற்றுமொரு பலசரக்குடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice dot com என்ற எங்களது இணையதளத்தோடு. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.